அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இல்லாம ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நம்ம புதிய தொழிலாளர் சட்டம் சொல்லுது. அதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்களா? அது என்ன புதிய தொழிலாளர் சட்டம் அப்படிங்கிறீங்க, வாங்க தெரிஞ்சுக்கலாம். தொழிலாளர்களுக்காக நம்ம மத்திய அரசு புதுசா 4 தொழிலாளர் சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த 4 சட்டங்களும் நவம்பர் 21ஆம் தேதியில இருந்து அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நம்ம பாரத பிரதமர் modi அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இந்த புதிய தொழிலாளர் சட்டம்னால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, சரியான நேரத்துல salary, பாதுகாப்பான வேலை, சோசியல் செக்யூரிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய தொழிலாளர் சட்டம் இந்தியாவோட இண்டிபெண்டன்ட்க்கு அப்புறமா தொழிலாளர் சட்டங்கள்ல பண்ணக்கூடிய மிகப்பெரிய சீர்திருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொழிலாளர் சட்டம் ஒரு சில விதிகளை சொல்லியிருக்கு. அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இல்லாம ஒர்க் பண்ணக்கூடாது, எல்லா வேலைகள்லயுமே பெண்கள் இனிமே நைட் ஷிஃப்ட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலின வேறுபாடு பார்க்க கூடாது, சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 40 வயசுக்கு மேல எம்ப்ளாயிஸ் இருந்தாங்க அப்படின்னா இயர்லி ஒன்ஸ் அவங்களுக்கு ஃப்ரீயா ஹெல்த் செக்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா MYILIRAGU ACADEMY-ஐ ஃபாலோ பண்ணுங்க.